ஏங்க ஏங்க என்னங்க?
சொல்லு கவிதா, என்ன காது கேக்குது?
ஏங்க, இன்னைக்கு உங்களுக்கு லீவு தானேங்க, கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாமா?
போயேண்டி, கதவு திறந்து தானே இருக்குது, போயிட்டு வா வெளியே.
இந்த மாதிரி உதவாத காமெடி இந்த வீணா போனதெல்லாம் சொல்றதுனால தான் இன்னும் சேனல் வந்து இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாதே இருக்குது. இப்போ என்னை பார்த்து பேச போறீங்களா? இப்போ என்ன போனவே பார்த்துட்டு கிடக்குறீங்க?
போனாச்சு பார்த்து பேசுற மாதிரி இருக்குது. உன்னை பார்த்தாதான் கடும் கொடூரமா இருக்குது.
ஏங்க அப்படியே வாங்களே, ரெண்டு பேரும் ஜாலியாக அப்படியே வெளியில போய் அப்படி ஜாலியாக கை கோத்துக்கிட்டு பீச்செல்லாம் சுற்றி பார்த்துட்டு வர வழியில ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
உனக்கு ஜாலியா இருக்கும், ஆனா எனக்கு இல்ல. ஏய் கவிதா நில்லேண்டி, இதுக்கே கோச்சுக்கிட்டியா?
நான் எஸ்பி ஆஃபீஸ் போகிறேன்.
ஏய் என்னடி சொல்ற? இப்ப எதுக்குடி எஸ்பி ஆபீஸ் போறேன்னு சொல்ற?
என்னை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன், அது மாதிரி பார்த்துக்கிறேன், இது மாதிரி பார்த்துக்கிறேன், நான் உன்னை தாங்கு தாங்கு தாங்குறேன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி ஒரு பீச்சு கூட்டின்னு போக மாட்டேங்கிறீங்க, ஒரு சினிமா கூட்டின்னு போக மாட்டேங்கிறீங்க, ஒரு கடை கூட்டின்னு போக மாட்டேங்கிறீங்க. அதுவும் போல கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை லவ் பண்ணீங்க, இப்போ கல்யாணத்துக்கு பின்னாடி என்னை லவ் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுக்க போறேன் நான். அது மட்டும் இல்லை, பெட்டிஷன் கொடுத்தா மீடியாக்காரர் வருவாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில், யூடியூப்ல, மொத்தம் அங்கங்கே டிவியில் கூட நியூஸில் கூட நானே தான் வருவேன். உங்களை பார்த்து உங்க குடும்பத்தையும் உங்களையும் நாரடிக்க மாட்டேன். என்னை பார்த்தா கடு கொடூரமா இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, பார்த்து பார்த்து இந்த கடும் கொடூரத்தை வேற ரசிங்க, சரிங்களா?
ஏய் கவிதா நில்லேண்டி, நில்லுடி.
எதா இருந்தாலும் இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுற மாதிரி கிடையாது. என்னை பார்த்து கடு கொடூரமாவா இருக்குதுன்னு சொல்றீங்க நீங்க?
ஆமா, ஆவுன்னா எஸ்பி ஆபீஸ்க்கே போறேன்னு சொல்றாங்களே, அப்ப நம்ம ஊர்ல கட்டி இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லாம் என்னத்துக்கா வருது?